வந்து ஒரு சிஸ்டர்ஸ்க்கு பண்ணது. அண்ட் அவங்களோட பிக் சிஸ்டருக்கு வந்து 3 இயர்ஸ் அவங்களுக்கு இந்த கார்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம். ம்.
அண்ட் லிட்டில் சிஸ்டருக்காக இது அவங்களுக்கு 5 months ஆகுது.
இப்போ வந்து மாமோட ட்ரெஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இப்போ வந்து டாட்டரோட ட்ரெஸ்ஸை காமிக்கிறேன். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. ஒரு சைடு வந்து உங்களுக்கு வந்து அந்த பஃபி ஸ்லீவ் மாதிரி கொடுத்துட்டு ஒரு சைடு ஜஸ்ட் இந்த மாதிரி ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க.
முட்டை பொம்மை சாங்ல வரும் அப்படின்னு சொல்லி ரெஃபரன்ஸ் பிக்சர் கொடுத்து பண்ண சொன்னாங்க.
ம்.
ஸோ அது மாதிரி நம்மளும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரி, ஓகே.
ஏன்னா ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருந்தது, காஸ்ட்லி ஃபேப்ரிக் வேற சில்க்கு, அதனால நம்ம இப்படி வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காண்டி ஃபேப்ரிக்கை கட் பண்ணவே இல்லை.
ம். ம். ம்.
கட் பண்ணாமல் இது உள்ள இப்படி அட்டாச் பண்ணிட்டோம்.
அண்ட் பின்னாடி நெக் Design வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அதெல்லாம் ஒரு பட்டன் கொடுத்துருக்கீங்கல்ல.
ஆமாம்
இதெல்லாமே பிரைடல் பிளவுசஸ். இது வந்து பல்லாக்கு Design தானே?
ஆமாம் மேம். இருக்க ஒரு ஒரு பேனல்ஸ்லையுமே நம்ம can வச்சு ஃபினிஷ் பண்ணி அடுத்து இது பண்ணியிருக்கோம்.
நார்மலா மொத்தமாக தான் can came கொடுப்பாங்க. நீங்க ஒவ்வொரு பேனலையும் can came வச்சிருக்கீங்க.
யா, பேனலுக்கும் கொடுத்துருக்கோம். அப்படி கொடுத்தா என்ன ஆகும்னா கொஞ்சம் பஃபியாக அழகாக அப்படி.
ஓ. ம். ரொம்ப அழகா கியூட்டா பண்ணிருக்காங்க பாருங்க. இப்ப பாக்குறத நீங்க போட்டிருக்கிறது தானே?
யா மேம், இது வந்து ஒரு மோமன் டாட்டர் காம்போக்காக கஸ்டமைஸ் பண்ணது.
ம். நம்ப மாட்டீங்க, நான் கொடுத்துட்டு ஒரு ஷூட் போயிட்டு நான் வந்தேன். ஸோ அதுக்குள்ள வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அதிகமாக எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாங்க?
2.5 ஹவர்ஸில் கஸ்டமைசேஷன் தான் பியூராக நாங்கள் பண்ணுறோம்.
2.5 ஹவர்ஸ்ல.
இங்கே ரெடிமேட்ஸ் எதுவுமே இருக்காது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Gayu Madurai Shopping. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சூப்பரான ஒரு கஸ்டமைசேஷன் ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்க்கு தான் வந்திருக்கோம். அண்ட் நிறைய பேர் வந்துட்டு கேட்பீங்க, பெஸ்ட்டான ஒரு டெய்லர் சொல்லுங்க அப்படிலாம் கேட்பீங்க. ஸோ இங்கேயுமே நீங்க வந்து ஸ்டிச் பண்ணலாம். வெறும் 2 மணி நேரத்துல நான் வியர் பண்ணிருக்கேன் பாத்தீங்களா, என்னோட சாரீ தான் கொடுத்தேன். ஜஸ்ட் எனக்கு வந்து ஒரு 2.25 மணி நேரம் ஆச்சு, ஒரு 1/4 மணி நேரம் அதிகமாச்சு. அதுக்குள்ள எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகா டாப்ஸ் பிளஸ் வந்து ஷால் வந்து அழகா ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ சூப்பரான கஸ்டமைசேஷன் ட்ரெஸ்ஸஸ்லாம் ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ஃபர்தர் டீடைல்ஸ் எல்லாமே வீடியோக்குள்ள போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து TASHA designer studio அங்கதான் வந்து. சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன்.
உங்க பேர் சொல்லிடுங்க.
என்னோட பேர் அபர்ணா.
ஓகே.
ஆக்சுவலி இது வந்து TASHA designer studio. இங்கே வந்து நம்ம டிசைனர் கார்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணுறோம். ஸோ கஸ்டமைசேஷன் தான் பியூராக நாங்கள் பண்ணுறோம்.
ஓகே.
இங்கே ரெடிமேட்ஸ் எதுவுமே இருக்காது.
நம்மளோட டிசைனர் ஸ்டுடியோ எங்க இருக்கு மதுரையில்?
ஆக்சுவலி ஷாப்போட லொக்கேஷன் வந்து Kendriya Vidyalaya school opposite second gate இருக்கும், அதுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்குது.
ஓகே,
அண்ட் ஸ்டார் ஜெராக்ஸ்க்கு கிரவுண்ட் ஃப்ளோர்.
கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கு. கடையோட பேர் என்ன சொன்னீங்க?
Tasha designer studio.
Tasha designer studio. Okay, super. And இங்க வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு சாரீ கொடுத்தேன். உங்களோட ஸ்டிச்சிங் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்த்துட்டு வீடியோ பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் கொடுத்தேன். ப்ளவுஸ் ஆல்சோ இந்த வீடியோல நாங்கள் வந்து காமிச்சிருக்கோம். சிம்பிளா போடுற, நான் எல்லா வீடியோலயும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சிம்பிளா தான் ட்ரெஸ் பண்ணிப்பேன். ஸோ சிம்பிளா வேணும்னு சொன்னேன், சொன்ன மாட்டீங்க. நான் கொடுத்துட்டு ஒரு ஷூட் போயிட்டு நான் வந்தேன். ஸோ அதுக்குள்ள வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அதிகமாக எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாங்க?
2.5 ஹவர்ஸில் ஃபினிஷ் பண்ணிடுவாங்க.
2.5 ஹவர்ஸ்ல ஃபினிஷ் பண்ணி கொடுங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டிச்சிங் ஆல்சோ எனக்கு ஃபிட் ஆல்சோ எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு சாரியில வந்துட்டு எனக்கு டாப்ஸ் ப்ளஸ் ஷால் வேற கொடுத்தாங்க. அப்போ என்னோட பாப்பாவுக்கு ஸ்டிச் பண்றதுக்கு தனியாக வந்துட்டு அக்கா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கிளாத் வந்து எடுத்து வச்சிருக்காங்க.
நிறைய பேர் நல்ல ஒரு டெய்லர் தேடிட்டு இருப்பீங்க, பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸில் சீக்கிரமே வந்துட்டு நல்ல ஒரு சூப்பராக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாதிரி. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். வீடியோ வெளியூர்லேருந்து பார்க்குறாங்கன்னா அளவு மெஷர்மெண்ட் கொடுத்தா ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவீங்க.
யா மேம், ஆன்லைனில் நம்ம மெஷர்மெண்ட்ஸும் எடுப்போம், எடுத்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, நீங்கள் வந்து உங்களோட கஸ்டமர்கிட்ட இருந்து கிளாத்ஸ் எல்லாமே வாங்கி வச்சிருக்கீங்க, நீங்கள் பண்ணி கொடுத்துருப்பீங்கல்ல, அது எல்லாமே நம்ம இப்போ பார்க்கலாமா?
யா மேம், ஷோர் மேம், பார்க்கலாம்.
இப்போ பார்க்குறத நீங்கள் போட்டிருக்கிறது தானே?
யா மேம், இது வந்து ஒரு மாம் அண்ட் டாட்டர் காம்போக்காக கஸ்டமைஸ் பண்ணது.
ம், கஸ்டமைஸ் பண்ணது சூப்பரில்.
யா, நான் போட்டிருக்கிறது மாமோட சைஸ், இது வந்து டாட்டருக்காக கஸ்டமைஸ் பண்ணது.
ஆ, டாட்டரோட சைஸு. ஆக்சுவலி இது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இதோட நெக் பேட்டர்னே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம் மேம், இந்த நெக்கை வந்து அவங்க கஸ்டமரோட ப்ரிஃபரன்ஸ் வந்து நெக் லைன் வந்து நல்லா ப்ராடாக இருக்கும் எனக்கு, அதனால எனக்கு அது கவர் பண்ணுற மாதிரி கொடுங்க.
ஆ ம் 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 ம்
ஆக்சுவலி இங்கே லைன் இருக்கும், ஸோ அது கவர் பண்ணுற மாதிரி கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காலர் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த காலரை வந்து அதை கவர் பண்ணிடும், அதனால நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஓகே
இது ஆக்சுவலி ஒரு காட்டன் சாரியில வந்து நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணது.
ஓகே, இது காட்டன் சாரியில் பண்ணியிருக்கீங்க. வேற என்ன ஃபேப்ரிக்ல பண்ணலாம்?
இது எல்லா ஃபேப்ரிக், எந்த ஃபேப்ரிக் நீங்கள் பண்ண சொன்னாலும் பண்ணுவோம். ஆர்எல்ஸ் நீங்கள் ஃபேப்ரிக் கொடுத்து எங்களை பண்ண சொன்னாலும் அதுவும் நம்ம பண்ணுவோம்.
பண்ணலாம் பண்ணலாம்.
இன்க்ளூடிங் சில்கில் கூட பண்ணலாம்,
ஓகே, இப்போ உங்களை ஃபேப்ரிக் எடுத்து பண்ணுங்கன்னாலும் பண்ணுவீங்க.
அதுவும் நம்ம பண்ணுறோம் மேம்.
ஓகே
உங்களோட choice, colour choice and fabric choice சொல்லிட்டீங்கன்னா அதில் பண்ணுவோம். இல்லை எங்ககிட்ட கேட்டாலும் உங்களோட பாடி டைப்க்கு ஏற்ற மாதிரி நாங்களே ஃபேப்ரிக்கும் சஜஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே, சூப்பர்.
அதுக்கேற்ற மாதிரி ஃபேப்ரிக்ஸ் அண்ட் கலர்ஸில் நம்ம உங்ககிட்ட காமிச்சிட்டு அது ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம அதை ப்ரொசீட் பண்ணிடுவோம்.
அண்ட் இப்போ பார்க்குறது சிஸ்டர்?
இது வந்து ஒரு சிஸ்டர்ஸ்க்கு பண்ணது. அண்ட் அவங்களோட பிக் சிஸ்டருக்கு வந்து 3 இயர்ஸ் அவங்களுக்கு இந்த கார்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே, ம் ம்
அண்ட் லிட்டில் சிஸ்டருக்காக இது அவங்களுக்கு 5 மந்த்ஸ் ஆகுது. 5 மந்த்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இதை கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம்.
சூப்பராக இருக்குல்ல, க்யூட்டாக இருக்கு. அண்ட் இது வந்துட்டு ஒன் சைடு மட்டும் ஸ்லீவ், இந்த சைடு வந்து ஸ்லீவ் கிடையாது.
ஒன் சைடு ஸ்லீவ், இந்த சைடு ஸ்லீவ் கிடையாது. அண்ட் ஆல்சோ இந்த ஃபேப்ரிக் வந்து நம்மளே டை பண்ண ஃபேப்ரிக்.
ஓ அப்படியா?
ஆமாம், அதனால தான் இதில் கலர் டிஃப்ரென்சஸ் இருக்கும். இது ஒயிட் ஆக்சுவலி, ஒயிட்ல அவங்க கேட்ட கலர் கிடைக்கல, ஸோ நாங்களே டை பண்ணியிருக்கோம்.
ஆ ஓகே.
இது வந்து டை பண்ணி பண்ணி கொடுத்தது.
ஓ, அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணுவீங்க.
டையிங்கும் நம்ம பண்ணுறோம்.
ஓகே, ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படிங்கிற என்ன? ஒரு கஸ்டமைசேஷன் இப்போ ஒரு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ப்ரைஸ் வந்து இவ்வளோலேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுன்னா எவ்வளோ அது
ஓகே, கஸ்டமைசேஷன் ஆக்சுவலி 999லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகும்? இப்போ பார்க்குறது இதுவுமே mom and daughter காம்போ.
yeah ma'am, இது கஸ்டமரோட சில்க் சாரி, அவங்க அதை கொடுத்து 2 பீஸா கேட்டிருக்காங்க.
ஆ ஓகே.
அவங்களுக்கு வந்து அம்பர்லா, அனார்கலி இந்த மாதிரி மாடல்ஸ் வேண்டாம், எனக்கு வந்து குர்த்தியாக தான் வேணும் அப்படின்னாங்க.
ம் ம் ம்
ஸோ நம்ம யூஸ்வலாக குர்த்தி பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அண்ட் இது வந்து அவங்க டாட்டருக்காக கேட்டிருக்காங்க.
ம் ம்
அது மாதிரி பட்டு பாவாடையில ஷால் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வேணும் அப்படின்னாங்க, அதனால இது பண்ணியிருக்கோம்.
ஷால் மாதிரி ரொம்ப அழகா இருக்குல்ல. இது ரெண்டோட அவுட்லுக் பாருங்களேன், செம்மையா இருக்கு. இப்போ மாமுக்கு வந்து மேக்ஸி வேணும்னாலும் கொடுப்பீங்க, இந்த மாதிரி சைடு பண்ணாலும் கொடுப்பீங்க,
ரெண்டுமே பண்ணலாம் மேம். இதில் ஆக்சுவலி ஆரி பெல்ட்டும் கஸ்டமைஸ் பண்ணியும் நம்ம பண்ணுறோம், அதுவும் சேர்த்து இதில் பண்ணிக்கலாம்.
கொடுக்கலாம்.
அவங்க தேவை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால நம்ம இதில் பண்ணல.
ஓகே.
அப்படி இல்லைன்னா நம்ம பண்ணுறோம் அதுவும் சேர்த்து.
ம் ஓகே, சூப்பர்.
இது பேனல் கட் மேம். ஸோ இதில் நமக்கு இதில் உள்ள ஒரு ஒரு பேனல்ஸ்லையுமே நம்ம can can வச்சு ஃபினிஷ் பண்ணி அடுத்து இது பண்ணியிருக்கோம்.
சரி. ம் நார்மலாக மொத்தமாக தான் can game கொடுப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு பேனல்லையும் can game வச்சுருக்கீங்க.
யா, பேனலுக்கும் கொடுத்துருக்கோம். அப்படி கொடுத்தா என்ன ஆகும்னா கொஞ்சம் பஃபியாக அழகாக அப்படி தெரியும்.
ஓ ம் தெரியும். ஓ ம் கொடுத்துருக்கீங்க.
நம்ம போட்டால் கொஞ்சம் ஃப்ளார் மாதிரி தெரியும். அதுக்காக இந்த ட்ரெஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பர்த்டேஸ்க்காக யூஸ்வலாக பண்ணுறாங்க.
ம்
ஸோ மாமுக்கு இதே மாதிரி பண்ணிட்டு டாட்டருக்கு பர்த்டே ட்ரெஸ்ஸாகவே இதை இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம், ஃப்ளேர் மாதிரி.
சூப்பர்ல. இது நார்மலா இருக்கும் பாக்குறத விட, பட் போட்டதுக்கு அப்புறம் ரொம்ப அழகா இருக்கு.
அப்புறம் அந்த லுக்கு தெரியும், சுத்துனா அழகாக பஃபியாக தெரியும்.
அந்த பஃபினஸ் வந்து அவ்வளோ அழகா தெரியும். சூப்பரா இருக்கு. Okay, mom and daughter sisters யாருக்குனாலுமே இதுல பண்ணி கொடுப்பீங்க.
யாருக்கு வேணாலும் இதை கஸ்டமைஸ் பண்ணலாம். ஹேண்டும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஸ்லீவ் இல்லாம இருக்கு.
இது ஸ்லீவ் இல்லாமல் பண்ணியிருக்கோம்.
ஆ
வேணும்னா ஸ்லீவோடையும் பண்ணலாம்.
பாருங்களேன், பிளாக் கலர்ல இந்த நெக் பேட்டர்னோட செம்மையா இருக்கு. இதுவும் நீங்க பண்ணது தானா?
யா மேம், இது ஒரு ஸ்கர்ட்டுக்கு வந்து டாப் மட்டும் கேட்டிருந்தாங்க, அதுக்காக இது கஸ்டமைஸ் பண்ணது.
ம்.
ஸ்லீவ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்போம்.
ஓ.
இங்கே கோல் ஸ்லீவ் வச்சு இங்கே ஃபுல்லாக ஓப்பன் கொடுத்துருப்போம்.
ம்.
இந்த மாதிரி ஸ்லீவ் பண்ணியிருப்போம்.
இந்த மாதிரி வேணும்னாலும் பண்ணி தருவீங்க. இந்த மாதிரி நெக்குமே நீங்க தான் பண்ணதா?
டாப் மட்டும் பண்ணி தரோம். யா, இது லேஸ் மேம், லேஸ் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அதில்.
ஓ, லேஸ் தான் ஃபிக்ஸ்.
ஆமாம், கஸ்டமர் வாங்கி கொடுத்துட்டாங்க லேஸும், அதுக்காக நம்ம அப்படியே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஓ, ஆ ஆ சூப்பர். ஓகே,
இந்த லேஸும் இந்த டாப்போட மெட்டீரியலும் கஸ்டமரோட சாய்ஸ் தான், அவங்க கொடுத்துட்டாங்க, நம்ம அதே மாதிரி பண்ணுவோம். இதில் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி டாப் மட்டும் மாமுக்கு வேணும்னாலும் பண்ணி கொடுப்பீங்க.
இதில் இந்த கலரில் உங்ககிட்ட ஸ்கர்ட் இருக்குது, இதுக்கு மேட்ச் பண்ணுறதுக்காக கேட்டாங்க. ஸோ அந்த ஸ்கர்ட் கலரை மேட்ச் பண்ணணுன்றக்காண்டி இந்த டசல் மட்டும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம்.
அண்ட் இப்போ பார்க்கறது ரொம்ப அழகான ஒரு வெஸ்டர்ன் வியர் பண்ணுங்க. இதுவுமே நீங்க கஸ்டமைஸ் பண்ணது தானா?
யா மேம், இதுவும் கஸ்டமைஸ் பண்ணதான்.
ஓகே,
மெட்டீரியல் இதை நம்மளே சோர்ஸ் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம்.
சூப்பர். ஓகே, இந்த மாதிரி வெஸ்டர்ன் வியர்ஸ் வேணும், இப்போ ஸ்கூல் ஆனுவல் டேஸ்க்கு இந்த மாதிரிலாம் கேட்குறாங்கன்னா ஒரே மாதிரி பண்ணி கொடுப்பீங்க.
ஸோ மேம், அதுவும் நம்ம பண்ணுவோம், ஒரே மாதிரி பண்ணி கொடுப்போம்.
ரொம்ப அழகா க்யூட்டா பண்ணியிருக்காங்க பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த மாதிரி சிஸ்டர்ஸ்க்கு வேணும் அப்படின்னாலுமே நீங்க வாங்கிக்கலாம். இப்போ மேரேஜ் ரிசப்ஷனுக்குலாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி போடுறது வந்து ரொம்ப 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 ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கூட எல்லாரும் ஒரே மாதிரி கஸ்டமைசேஷன் ட்ரெஸ்ஸஸ் பண்ணலாம். இது எவ்வளோ மந்த்ஸ் பேபிக்கு பண்ணியிருக்கீங்க?
இது ஆக்சுவலி 1 இயர் பேபி பண்ணது.
1 இயர் பேபிக்கு. Okay, cute. And இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மாம் அண்ட் டாட்டர் கிட் தான். இது வந்து மாமுக்கு, அண்ட் இந்த கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டுக்கு. ஸோ இதை வந்து நாங்கள் வந்து ஃபைனலாக வந்துட்டு எப்படி வியர் பண்ணுறது அப்படின்னு காமிக்கிறோம். அண்ட் இது வந்துட்டு வெல்வெட் இந்த மாதிரி கொடுத்து கஸ்டமர் கேட்டிருக்காங்களா?
ஏன் மேம், இதுக்கு வெல்வெட் வச்சு கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஆ.
அண்ட் இதுலேயே நீங்கள் கீழே பார்டர் அட்டாச் பண்ணணுன்னாலும் நம்ம பண்ணலாம். பட் கஸ்டமர் ப்ரிஃபர் பண்ணல, அதனால பண்ணல.
ம் ம் பண்ணல. ஓகே,
இல்லைனா அதுவும் அட்டாச் பண்ணலாம். லேஸ் வச்சு இதை ஃபினிஷ் பண்ணியிருக்கோம்.
சூப்பர். ஓகே, அண்ட் பாப்பாவோட அதை காமிச்சிடலாமா நம்ம?
யா,
அண்ட் இது வந்துட்டு ஜஸ்ட் வெல்வெட் கிளாத்ல மட்டும் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம் மேம், இது இப்படி ஃப்ரண்ட் சைடு இதை வந்து நெக்கில் இப்படி டை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
இது எப்படி? சரி.
இப்போ மேனிக்வினுக்கு வைக்கிறோம்னா இப்படி வச்சுட்டு இப்படி டை பண்ணிக்கலாம்.
ஓ. ம் ம்.
நெக்கில்
ஓ ஓ ஓகே. அந்த கழுத்துக்கு பின்னாடி டை பண்ணிக்கிற மாதிரி.
டை பண்ணி இப்படி இருக்கும். யா, இங்கே டை பண்ணிக்கணும். இது இப்படி இருக்கும்.
ஆ, செமையா இருக்கும்ல. அது மட்டும் போடும்போது க்யூட்டா இருக்கும்ல.
யா, க்யூட்டாக இருக்கும்.
இது எவ்வளோ மந்த்ஸ் பேபிக்கு பண்ணியிருக்கீங்க?
இது ஆக்சுவலி 1 இயர் பேபிக்கு பண்ணது.
1 இயர் பேபிக்கு.
இது 2-3 மந்த்ஸ் பேபிஸ்ல இருந்தே பண்ணலாம். இது கூட போவும் சேர்த்து பண்ணிடலாம், ஹேர் போவும் சேர்த்து பண்ணலாம்.
ஓகே, நம்ம காமிக்க போகிறதுமே mom and daughter இல்லையா?
Mom and daughter combo.
இப்போ வந்து மாமோட ட்ரெஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இப்போ வந்து டாட்டரோட ட்ரெஸ்ஸை காமிக்கிறேன். எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஒரு சைடு வந்து உங்களுக்கு வந்து அந்த பஃபி ஸ்லீவ் மாதிரி கொடுத்துட்டு ஒரு சைடு ஜஸ்ட் இந்த மாதிரி ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறத விட அந்த குழந்தைக்கு போடும்போது, அந்த குட்டி குழந்தைக்கு போடும்போது எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? ஓகே, இது ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. இது வந்து எவ்வளோ மந்த் பேபிக்கு பண்ணியிருக்கீங்க?
இது 8 மந்த்ஸ்ல இருந்து போடலாம் மேம்.
இது என்ன? இது என்ன?
1.5 இயர்ஸ் வரைக்கும் போடலாம். இது கீழே இந்த ஃப்ளார் மாதிரி தெரியணும் அப்படின்றதுக்காக நம்ம பண்ணியிருக்கோம்.
இது என்ன? ஆ, ஓகே, ஃப்ளவர் மாதிரி தெரியும், அழகா தெரியணும்.
அப்படி பின்னாடி பார்த்தா இந்த ஃப்ளார் மாதிரி தெரியும். அவங்க நடக்கும்போது கொஞ்சம் அழகா தெரியணும் அப்படின்றதுக்காக பண்ணியிருக்கோம்.
இதே மாதிரி மாமுக்கும் பண்ணிருக்கீங்களா?
மாமுக்கும் பண்ணியிருக்கோம். அதுவும்
பண்ணிருக்கீங்க. ஓகே, நல்லா இருக்கு. இது வந்து என்ன சைஸ் உள்ளவங்க போடுற மாதிரி பண்ணிருக்கீங்க?
இது எல் சைஸ் இருக்கிறவங்க போடுற மாதிரி.
ஓகே. இதுல என்ன கலர் வேணாலும்.
கலர் வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். அண்ட் இதுலேயே ஃபீடிங்கும் பண்ணுறதா இருந்தாலும் ஃபீடிங் ஜிப்ஸ் அட்டாச் பண்ணி எல்லா ட்ரெஸ்லையுமே ஃபீடிங் இன்விசிபிள் ஜிப்ஸ் அட்டாச் பண்ணி பண்ணி கொடுக்கலாம்.
ஓ அப்படியா? எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே
எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே அதை நம்ம கஸ்டமைஸ் பண்ணலாம்.
சூப்பர். அண்ட் இப்போ பார்க்கறது
இதுவும் ஒரு கஸ்டமைஸ்டு ப்ராடக்ட் தான். அண்ட் இது ஒரு பிளாக் பிளேன் சாரி.
ம் ம்
யோக் பார்ட்டுக்கு மட்டும் நம்ம வேற மெட்டீரியல் எடுத்து அது ரெண்டையும் ஃபியூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கீங்க. ஓகே.
ஆமாம், இது 3 லேயர்ஸில் இந்த மாதிரி டயர்ஸ் மாதிரி கொடுத்துருப்போம்.
ஆ ஓகே. இந்த டயர்ஸ் மீன்ஸ் அந்த குட்டி குட்டியாக அந்த ஃப்ளீட் Design சொல்கிறீங்க.
இதில் ப்ளீட்டும் வரும். இதை இங்கே டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக இந்த லைன்ஸோட கொடுத்துருக்கோம்.
ம் லைன்ஸோட கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், இது மேலே இருக்கிறது வேற ஃபேப்ரிக், ரெண்டும் சேர்த்து அட்டாச் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம்.
சூப்பர். அண்ட் ரோப் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு கொடுப்பாங்க.
3/4 ஸ்லீவ்.
பட் இங்கே ஒரு ரோப் பேக்ல, அது என்ன ரீசன்?
ஆமாம், ஆக்சுவலி இது 2 ரோப் எதுக்கு அப்படின்னா, இவங்க இந்த இடம் வந்து ஆக்சுவலி அவங்க ஃபீடிங் மாம்.
ஆ ஆ ஓகே.
ஸோ இந்த இடம் வந்து இப்போ பெருசாக இருக்கேன், எனக்கு அப்புறம் யூஸ் பண்ண முடியாமல் போயிடும் அப்படின்னாங்க.
ம்
ஸோ 2 ரோப் கொடுத்துருக்கோம் நம்ம. இங்கே ஒரு இது டை பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த இடம் டைட்டாக இருக்கும். ஃபீட் பண்ணுறப்போ வந்து அவங்க ஃபுல்லாக இப்படி ரிமூவ் தூக்கிக்கணும் அப்படின்னாங்க.
ம் ஓ ஓகே.
அதுக்காக நம்ம ரோப் கொடுத்துருக்கோம். அவுத்துட்டாங்கன்னா அது ஈஸியாக எடுக்க வந்துடும், இப்படி மேலே லிஃப்ட் பண்ண வந்துடும் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர். ஆ ஆ இப்போ பார்க்கறது இது ஸ்லீவே இல்லையா சிஸ்டர்?
ஆமாம், இது 8 months பேபிக்கான ட்ரெஸ்ஸு. அண்ட் பின்னாடி ஹூக் மட்டும் கொடுத்துருக்கோம்.
ஓகே சரி.
அப்படியே இது இப்படி ஸ்டாண்ட் ஆகும்.
ஆ இருக்கும்.
யா, இறங்காது.
நமக்கு இறங்காதுல கீழே
இந்த இடம் நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அப்படியே அழகாக நிற்கும்.
கொடுத்துருக்கீங்க. சூப்பர். ஓகே. இது வந்துட்டு நமக்கு ஸ்லீவ் வேணும் இல்லை வேற என்ன Design பண்ணலாம்?
இதில் ஆக்சுவலி க்ளவுஸ் அட்டாச் பண்ணிக்கலாம்.
இது மாதிரி கிளவுஸ் அட்டாச் பண்ணலாம்.
யா, அதுக்காக அவங்களே ரெஃபரன்ஸ் பிக்சர் கொடுத்து முட்டை பொம்மை சாங்ல வரும் அப்படின்னு சொல்லி ரெஃபரன்ஸ் பிக்சர் கொடுத்து பண்ண சொன்னாங்க.
ம் ம்
ஸோ அது மாதிரி நம்மளும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அண்ட் இப்போ பார்க்கறது இது வரைக்கும் பார்த்ததை விட எனக்கு வந்து ஸ்லீவும் சரி அண்டு இது எல்லாமே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பார்க்குறக்கே டிசைனு.
ஆமாம், இது ஆக்சுவலி நம்ம இந்த பாடி ஃபார்முக்கு ட்ரே பண்ணி தான் வச்சுருக்கோம். ஸோ அதான் அந்த பின்ஸ் இதெல்லாம் தெரியுது.
ம் ம்
ஸோ இது வந்து ஒரு 3 years பேபிக்கு பண்ண ட்ரெஸ்ஸு.
ஓகே. ஆ
இது பியூராக கஸ்டமைசேஷன். அவங்க கொடுத்த மெட்டீரியலை வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். Design நம்ம பிளான் பண்ண Design அவங்க கிட்ட காமிச்சு அவங்க அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம்.
ம் இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க.
இதுலேயே வந்து மெட்டீரியல் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஸோ இந்த லேயர் நம்ம கொடுத்துருக்கோம். அவங்க இதுலேயே 2 ஸ்டிச்சும் கொடுத்துருக்கோம்.
ம்
அவங்க பாப்பா வளர வளர பிரிச்சுக்கலாம். ப்ளவுஸ் மட்டும் அவங்க வேற ஆட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
நல்லா இருக்குல்ல இந்த கான்செப்ட்?
ஆமாம், ஏன்னா ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருந்தது.
சூப்பர். ஓகே. ம் ம்
காஸ்ட்லி ஃபேப்ரிக் வேற, சில்க்கு. அதனால நம்ம இப்படி வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காண்டி ஃபேப்ரிக்கை கட் பண்ணவே இல்லை.
ம்
கட் பண்ணாமல் இது உள்ள இப்படி அட்டாச் பண்ணிட்டோம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த இந்த சாரியில் எனக்கும் தைச்சிருக்காங்க. எனக்கு ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. அதுவே அது போக என்னோட பாப்பாவுக்கு வேற பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் தைச்சு தரேன் இருக்காங்க. ரொம்ப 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 சிக்கனமான ஒரு டெய்லராகவும் இருக்காங்கப்பா இங்கே. இது வந்து ஹிப் பெல்ட்டோட வந்துருமா?
யா மேம், இது ஹிப் பெல்ட் நம்ம வேணும்னா கொடுத்துக்கலாம். அவங்களோட ஹிப் பெல்ட் கேட்டாங்க, அதனால நம்ம இது கஸ்டமைஸ் பண்ணி அவங்களுக்காக கொடுத்துருக்கோம்.
சூப்பர். ஓகே. என்னோட சாரீ வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மல்மல் காட்டன் சாரீ வந்து நான் கொடுத்தேன். எனக்கு ரொம்ப சிம்பிளாக வேணும், போட்டால் எனக்கு பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் சொன்னேன். ஸோ ரொம்ப அழகாக ரொம்ப நான் கேட்ட மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டேன். கேட்ட மாதிரி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ நெக்லலாம் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரியான பாம்பாம் வச்சு, ஸ்லீவ்லலாம் இந்த மாதிரியான பாம்பாம் வச்சு, அண்ட் பின்னாடி நெக் Design வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கு. அதில் ஒரு பட்டன் கொடுத்துருக்கீங்கல்ல, செம்ம சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
எனக்கு வந்து பர்சனலி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் பிளாக் லவர்னு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப சிம்பிளாக அழகாக ரொம்ப ஷார்ட் டைம்ல எனக்கு வந்து பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. ஓகே, இந்த பிளவுஸ் நான் வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்தேன்ல, இது வந்து என்ன சார்ஜஸ் எனக்கு பண்ணுவீங்க?
இந்த பிளவுஸ் ஆக்சுவலி 650க்கே பண்ணுறோம் நம்ம.
ஓகே.
வித் லைனிங்கோட.
லைனிங்கோட. Okay, super. Okay, அடுத்து வந்துட்டு உங்ககிட்ட ஆரியோ பிளவுஸ்.
நம்ம ஆரி பிளவுசஸும் பண்ணுறோம், ப்ரைடலுக்கு பண்ணுறோம்.
ஓகே. ம்.
ஸோ அதுக்கான டெமோ பீசஸ் தான் இங்கே நம்ம வச்சுருக்கோம். இது எல்லாமே கஸ்டமர்ஸோட பிளவுசஸ் தான்.
இது எல்லாமே கஸ்டமர்ஸ் இந்த மாதிரி வந்து இது பண்ணுவீங்களா?
அவங்களோட ஆமாம், கஸ்டமைசேஷன்ஸும் பண்ணுவோம். இந்த மாதிரி என்ன டேசல் கேட்டாலும் அந்த டேசல்ஸும் பண்ணுவோம்.
பண்றீங்க.
இல்லை லெட்டர்ஸும் பண்ணுறோம்.
ஓகே. இவங்க பண்ண இவங்களோட கஸ்டமர்ஸோட பிளவுசஸ் எல்லாமே தான் நீங்க பார்த்துருக்கீங்க. அண்ட் இதோட நெக் வந்து நான் இப்போ போட்டிருக்கேன்ல, அது மாதிரியான பேட்டர்ன் தானே க்ளோஸ்டாக கொடுத்துருக்கீங்க.
அதே நெக் மாடல் தான், பட்டன்ஸ் இல்லாமல் க்ளோஸ்டு நெட்டு வச்சு பண்ணியிருக்கோம்.
Super ma'am. Okay, வேற எதுவும் பிளவுசஸ் காமிச்சிடலாம் அப்படியே. இது எல்லாமே பிரைடல் பிளவுசஸ். இது வந்து பல்லாக்கு Design தானே?
ஆமாம் மேம்,
இந்த இடத்துல வந்து மாப்பிள்ளை பொண்ணோட பேர் அந்த இனிஷியல் போட்டிருக்காங்க பாருங்க.
இனிஷியல்
ஓகே, அண்ட் இது பிங்க்.
இந்த பிங்க். இது ஒரு பிரைட்ஸ்மேடோட ப்ளவுஸு.
ம் ம்
நீங்கள் நெட் கேட்டு ஃபினிஷ் பண்ண சொன்னாங்க. ஸோ நெட் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். எல்லோ சாரிக்கு pink blouse.
ஓகே, Pink blouse. Okay, இது
இதுவும் கஸ்டமரோட நீடுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். அவங்க Design கொடுத்துட்டாங்க, அதுக்கு நம்ம பண்ணியிருக்கோம்.
அண்ட் இங்க பாருங்க, இந்த எல்லோ, வாவ், செம்மையா இருக்குல்ல?
இது மல்டி கலர் சாரிக்கு பண்ணது. சாரி வந்து எல்லோ டாமினேட்டடாக இருக்கும். ஸோ அதனால நம்ம எல்லோவில் பிளான் பண்ணிட்டு மல்டி கலரில் இது வச்சிருக்கோம்.
இது வந்து ஸ்கேலப் Design மாதிரி பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம் மேம், ஸ்கேன் பண்ணியிருக்கோம்.
ரொம்ப அழகா இருக்கு பாத்தீங்களா? ஃபினிஷிங் செம்ம சூப்பரா இருக்கு. இப்போ ஆரியோ பிளவுஸ்லாம் ஸ்டார்டிங் அப்படிங்கிறது என்ன பிரைஸ்ல இருந்து பண்றீங்க?
ஸ்டார்டிங் வந்து 750லேருந்து பண்ணுறோம்.
7 ஸ்டிச்சிங்கோட சேர்த்தா ஆரி Design மட்டும்.
இல்லை ஸ்டிச்சிங் இல்லாமல் ஆரி மட்டும் நம்ம 750க்கு பண்ணுறோம்.
ஓகே, இது வந்து சிம்பிளா இருக்கே.
இது நார்மலாக சிம்பிள் ப்ளவுஸு.
ஓகே, ம்
அவங்க லேஸ் கொடுத்துட்டாங்க, கஸ்டமரோட லேஸே, அதை நம்ம வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான்.
ஃபினிஷ் பண்ணிட்டீங்க. அதாவது ரொம்ப சிம்பிள் பிளவுஸ்ல இருந்து இது பண்றீங்க
ப்ளவுஸும் நம்ம பண்ணுறோம். இது ஒரு நார்மல் மல்மல் காட்டன் சாரியோட ஒரு ப்ளவுஸு, பைப்பிங் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம்.
பிளவுஸ்.
அண்ட் இது வந்து சாரியில் இருக்கிற ப்ளவுஸ். ஸோ 80 தான் சாரியில் ப்ளவுஸோட இது கொடுப்பாங்க, மெஷர்மெண்ட் கொடுப்பாங்க. இது நம்ம எக்ஸ்ட்ரா பைப்பிங் எடுத்து நம்ம வச்சு பண்ணியிருக்கோம்.
இப்போ உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் என்ன கேட்கணும்னா, நிறைய மதுரையில நிறைய பேர் வந்து கஸ்டமைஸ் பண்றாங்க. அவங்களுக்கு உங்ககிட்ட என்ன டிஃபரன்ஸ்ன்னு நீங்க சொல்ல விரும்புறீங்க?
ஆக்சுவலாக கஸ்டமைசேஷன் எல்லாரும் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் பாயிண்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கஸ்டமைசேஷன்னாலே அது ரொம்ப ப்ரைஸி அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. யார்கிட்ட கேட்டாலும் அவங்க சொல்கிறது அதே தான். ஸோ நம்ம அஃபோர்டபுள் ரேட்டில் நல்லா கஸ்டமைஸ்டு மெட்டீரியல்ஸும் நம்மளால பண்ண முடியும்.
பண்ண முடியுது.
அதுக்கு
ஓகே, மெட்டீரியல் கொடுத்தாலும் சரி உங்களோட.
நாங்களா எடுத்து கஸ்டமைஸ் பண்ணாலும் சரி நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஓகே,
அண்ட் ரெண்டாவது என்ன அப்படின்னா, இவ்வளோதான் எங்களோட டிசைன்ஸ், இதில் தான் நாங்கள் பண்ணி கொடுப்போன்ற கன்ஸ்ட்ரெயின்ஸ் இல்லாமல் நீங்கள் என்ன டிசைன்ஸ் நீங்கள் கொண்டு வந்தாலும் சரி, இல்லை எங்ககிட்ட கேட்டாலும் உங்கள் பாடி டைப்க்கு ஏற்ற மாதிரி இந்த ஃபேப்ரிக்லேருந்து அதோட டிசைன்லேருந்து எல்லாமே நம்மளே பண்ணிட்டு பிளான் பண்ணி உங்ககிட்ட அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நீங்கள் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம கஸ்டமைசேஷன் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவோம். அண்ட் ஃபாஸ்ட் டெலிவரி இருக்கும்.
ஃபாஸ்ட் டெலிவரி இருக்கும், ஃபாஸ்ட் ஸ்டிச்சிங்கும் இருக்கும், ஃபாஸ்ட் டெலிவரியும் இருக்குங்க.
இருக்கும்.
கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய் சொல்லிடலாமா?
பை.